ஊத்துது பாரு இங்க. ஆ கையில படாம ஒண்ணு கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. தப்பி எரிஞ்சிடணும் எல்லாத்தையும். போதும் போதும் போதும், எனக்கு கொஞ்சம் வை, எனக்கு கொஞ்சம் வை.
போடா.
ஏன் போதும் போதும்.
ஐஸ் எவ்வளோண்ணா இருக்கு ஒரு ஐஸு?
ஒரு ஐஸு பத்து ரூபாயில இருக்குங்க, பதினஞ்சு ரூபாயில இருக்குங்க.
ஏன்னா என்ன வருங்கண்ணா நீங்க?
ஆ ஏ
நான் வந்து அருங்கால் பாளையங்க, கீழப்பலூர் பக்கத்துலைங்க.
அது எங்க இருக்குங்க?
ஏ ஐஸு
ஐஸ் திங்கிறதுல இரு தின்னு தின்னா எருமை மாடு மாதிரி இருக்கிறா.
நீங்க நீங்க பதினஞ்சு ரூபா ஐஸ்ல நீங்க எனக்கு கொடுங்க, நிறைய வச்சு கொடுங்க. கிரீமு
இது சாக்கோபார் இருக்குங்க, சாக்கோபார் குலிஃபி
ஐஸ் இல்ல, அந்த ice cream
எப்படி நான் இந்த வெயில்ல
ice cream இருக்குங்க. அது பத்து ரூபா தாங்க.
இதுல வச்சு குடிப்பீங்களா?
பொழுது வரைக்கும் இந்த இதான்
அந்த ஐஸ் வேணும். சப்பி சப்பி சப்பி.
ஆமாங்க, ரெண்டு ஐஸ்கிரீம் இருக்கு, ஐஸும் இருக்குங்க.
ஆ காட்டுங்க ஐஸ்கிரீமு.
அதுல ஒண்ணு கொடுங்க, இதுல ஒண்ணு கொடுங்க.
இது இது ஐஸ்கிரீமுங்க, இது வந்து சாக்கோபார் குளிப்பிங்க.
ஆ ஐஸ்கிரீம் கொடுங்க. ஐஸ்கிரீம் வாங்க, ஐஸ்கிரீம் தான் வேணும் எனக்கு.
சரிங்க சரிங்க.
எனக்கு ஜாக்கப்பார்.
சாக்கோபாருங்களா?
ஆ
நல்லா தின்னு நல்லா.
ஆ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க.
ஏன் அப்புறம் நீ திங்கும் போதே
ம்
நல்லா நல்லா டேஸ்ட்.
இது டேஸ்டா இருக்கும்.
சரிங்க, ஐஸ்கிரீமுங்களா?
ஆ ஏன்னா இதான் உங்களுக்கு ஃபுல் பிஸ்னஸா?
சரிங்க. அப்பப்போ சீசன் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
உங்களுக்கு மேரேஜ் குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க?
ஓ, பிள்ளைங்களாம் இருக்காங்க.
ஏன் சொல்ல தரவா?
ஒன்பதாவது படிக்கிறாங்க,
ம்
ஆ ஆ
ஒன்பதாவது ஒன்று படிக்கிறாங்க, பத்தாவது ஒன்று படிக்கிறாங்கங்க.
ஆ ஆ ஐஸ் எப்படி திங்கணும்னு தெரியுமா?
சின்ன பையன் ஒன்றுங்க.
சீப்பே, நான் பிரியாணி சாப்பிடுவேன்.
ஆ நீ கடிச்சிட்டு கூட அந்தா.
நான் மத்தியானம் பிரியாணி சாப்பிடுவேன் நல்லா கடையில மீன் வாங்கி.
ஏ கொஞ்சம் கடிச்சிட்டு கூட.
எனக்கு கடிக்க எனக்கு என்ன ஐஸ்கிரீம் சின்னதா இருக்குது, பதினஞ்சு ரூபாய்க்கு இத்தனை.
இது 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 பத்து ரூபா தாம்மா, பத்து
ஆ
ம் அம்மா பெருசு கொடுங்க.
ரூபா தாங்கம்மா.
எதை பார்த்தாலும் சின்னதா இருக்கு சின்னதா இருக்குன்னு. பத்து ரூபாய்க்கு தான் தருவாங்க. அவரே வெயில கஷ்டப்படுறாரு.
இது நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் மூணு ரூபா ரெண்டு ரூபா தானே இருந்துச்சு.
அப்போ வந்து இருக்காங்க.
இப்பதானே சொன்னாங்க குழந்தை ஒன்பதாவது படிக்குதுங்க.
ஒன்பதாவது படிக்குதா?
ஆமாம்மா,
லூசியா என்ன குழந்தைங்க சாப்பிடுறது நாலா பக்கமும் ஒழுகுது.
ஆ ஆஹா நல்லா இருக்கா?
விட்டா இந்த இந்த ஐஸ் பாக்ஸே தூக்கிட்டு போயிடுவாரு இருக்கு. அப்படி என்ன ஏமாந்து கிடந்த மாதிரி திங்குது.
இருக்கட்டும், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்.
நீங்க இந்த பத்து ரூபாய்க்கு விற்கிறீங்களோ உங்களுக்கு பெட்ரோலே போயிருவேன் காசு.
என்னங்க பண்ணுறது, எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி தான் ஓட்டோம்.
நீ ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போய் வெயில கஷ்டப்படுறாங்க.
என்ன பண்ணுறது?
அவரை பேசி நைஸ் வைக்கிற அவரை கட் பண்ண நிக்கிற நீனு தெரியுது தெரியுது.
நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
காசு கொடுக்காம ஓசில சாப்பிட்டு போறான்னு நினைக்குது.
சீ கருமம், நான் எனக்கு அந்த புத்தி கிடையாது. காலைல ஆஹா
அப்பெல்லாம் இதில் என்னங்க இருக்கு, ஒரு ஐஸ்லாம் முன்ன பண்ண எத்தனை ஐஸாக உடையுது போதுங்க, டேமேஜ்.
அதே மாதிரி ஒண்ணு ஒண்ணு கொடுத்தா உங்க குடும்பம் என்ன ஆகுது?
அண்ணா அந்த பூ எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க பாக்கலாம்.
என்னங்க
நார்மலா அந்த பூ எவ்வளவு இருக்கும்?
மோளத்துக்கு ஐம்பது ரூபா போடுறாங்க, நாற்பது ரூபா போடுறாங்க.
இவ்வளவு பூ முழம் நாலு முழம் பூ அந்த அக்கா ஃப்ரீயாவே கொடுத்தாங்க. காலைல வேணான்னு சொன்னேன்.
பரவாயில்லைங்க.
அக்கா நீங்க பிசினஸ் பண்றீங்க, நீங்க ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க முழம்.
ம்
அப்புறம் என் ஃபேன்னு சொல்லிட்டு இவ்வளவு பூவும் கொடுத்தாங்க. மத்தியானம் வச்சுக்குமா, இதை கொஞ்சம் மனதை காலையில வச்சுக்கின்னு
ம்
நாலு முழம் ஃப்ரீயா கொடுத்தாங்க, நாலு ஐஸ் ஃப்ரீயா கொடுங்க, வாயில வச்சு திணிங்க.
அவங்க ஃப்ரீயா கொடுத்தாங்க. நான் ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்பி பத்தாது,
ஏன்னா அவங்க பாவம் என்ன சொல்றீங்க, அதனால
ஆமாங்க,
அப்படியே ரெண்டு கையிலையும் வாங்கி வச்சுக்கோ.
நம்ம ஒரு கொஞ்சம் கூட கொடுங்கன்னு கேட்கலாம். அதுக்குன்னு அவங்கள சும்மா வாங்கக்கூடாது. அவங்களும் அந்த பொழப்பு தான் உட்காந்துருக்காங்க. அதனால நான் வேலைக்கால பூவை தான் அவங்கள்ட்ட வாங்கிட்டு வந்துட்டேன்.
உண்மைதாங்க உண்மைதாங்க. அது
ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளவு பூ கொடுத்ததே பெரிய விஷயம்.
ஏன் செம்பரியாடு வருது, செம்பரியாடு வருது அங்க. அவங்க உங்க வீட்டுல சொல்லு.
ம் வா போய் செம்பராடி மேம்மா.
ம் செம்பரியாடு இது மாதிரி பூ வச்சுதான் divyakallachi வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
என்ன சார்?
இது என்னண்ணா இது?
அது சும்மா ட- டப்பாங்க.
இது ஏன் வச்சிருக்கீங்க?
அது சும்மா வச்சிருக்கேன் சார். காலைல ஐஸ்கிரீம் கொண்டு வந்தேன்ல,
கூடை வச்சுக்க பக்கத்துல.
சீ, பே.
ஐஸ்கிரீம் கொண்டு வந்தேன், அதில் டப்பா இருக்குது.
சரி, தண்ணி தான் ஓடுது, போய் தண்ணி எடுத்துட்டு வா.
போதுமாமா? இன்னொன்று சாப்பிட்றீங்களா?
ஆனா அந்த கூடை இதுல வச்சிருக்கணும்.
எனக்கு போதும்.
ஆ சரி, ஓகே வாங்க.
உங்களுக்கு நான் இருபத்தஞ்சு ரூபா கொடுங்க, பரவாயில்ல.
ம்
காசு நீ வச்சிருக்க உள்ள எடு.
இல்ல அந்த அண்ணாட்ட கொடுங்க, வச்சுங்கண்ணா.
நம்ம ஐஸ் சாப்பிட்றியாம்மா?
இல்ல இல்ல வேணாண்ணா, இந்த ரைஸ் கொடுங்க.
ஆ இந்தாங்க,
ஏ
நாங்கள் இது சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
பாவம் அவரே கஷ்டம்.
ஆஹா, அது பிடிக்காது.
ஆ ரோஸ் மேங்கோ சாப்பிட்றீங்களா?
ஆ, இதுதான் வேணும், ஐஸ்கிரீம் தான் மறுபடியும் வேணும்.
ஐஸ்கிரீம் தாங்களா? சரிங்க.
ஏன் அது நல்லா குச்சாட்டம் நீட்டா இருக்கும் கேட்டுக்கிறியா?
ம்
குச்சி வச்சீங்கன்னா கையில படாம சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
ஏன் அவங்களாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, நம்மள மட்டும் சாப்பிட சொல்றாங்க?
ஆ உன் உடம்பு சூடு ஏறக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ஆ.
ஆ.
இந்தாங்க.
ஐயோ, பார்க்கும்போது உனக்கு நாக்கு ஊறுதா? உனக்கு கிடையாது போ. மீதி அந்த அந்த அண்ணா அந்த அண்ணாக்கு இருபது ரூபா டிப்ஸ் போ.
ஏன் உனக்கு மட்டும் கொடுக்குறாங்க? ஆ, இங்க கேட்ட நல்லா சப்பு இருக்கு ஐஸ்கிரீமா.
ம் இது என்ன ஐஸ் தெரியுமா?
ஆ கோன் ஐஸா குச்சி ஐஸா?
கோன் ஐஸ்.
கோன் ஐஸ் பிடிக்குமா குச்சி ஐஸ் பிடிக்குமா உனக்கு?
இந்த உலக இந்த மாதிரி ஐஸ் தான் பிடிக்கும்.
ஏ இங்க ஊத்துது பாரு இங்க. ஆ கையில படாம ஒண்ணு கூட வேஸ்ட் ஆகக்கூடாது. சப்பி எறிஞ்சிடணும் எல்லாத்தையும். போதும் போதும் போதும், எனக்கு கொஞ்சம் வை, எனக்கு கொஞ்சம் வை.
போடா
ஏன் போதும் போதும். அதுக்குதான் ஒண்ணு வாங்கக்கூடாது, ரெண்டு வாங்கியிருக்கணும் நானு.
வா பிஸ்கு
வெறும் வெயில்ல எனக்கு நான் எனக்கும் அப்புறம் இதாகுது இல்ல.
போ போ, தர மாட்டேன்.
ஏய்.